அது புரிஞ்சிருவான்.
முடிஞ்சிருவார். முருகன் இல்லாம இருக்க முடியுமா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாத்தீங்களா?
முடியாதுல, முடியாது.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நவராத்திரி சுவராத்திரி, நவராத்திரி சுவராத்திரி, அலைமகளும் கலைமகளும் ஒளிவிருக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி,
கவிஞர் நெஞ்சில் கற்பனையில் ஊறுவதும் ராத்திரி, கவிஞர் நெஞ்சில் கற்பனையில் ஊறுவதும் ராத்திரி. இப்படி கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே ஏறுவதும் ராத்திரி, இப்படி கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே ஏறுவதும் ராத்திரி. நாள் முழுதும் தொடங்கிவிடு நடுராத்திரி, ஆனனங்கையருக்கு 9 நவராத்திரி. நாள் முழுதும் தொடங்கிவிடு நடுராத்திரி, ஆனநங்கையருக்கு 9 நவராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி. தூக்கமில்லா மனிதனையும் தூங்க வைக்கும் ராத்திரி,
தூக்கமில்லா மனிதனையும் தூங்க வைக்கும் ராத்திரி,
இது சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி, இது சுழன்று வரும் பூமிக்கு அமைதி தரும் ராத்திரி.
ராத்திரி
காலையற்கு ஓரிரவு சிவராத்திரி, ஆன கண்ணியருக்கு 9 நவராத்திரி. காலையற்கு ஓரிரவு சிவராத்திரி, ஆன கண்ணியருக்கு 9
ஒரு ராத்திரி நவராத்திரி சுபராத்திரி.
நவராத்திரி. நவராத்திரி சிவராத்திரி. மாலை மகளும் கலைமகளும் பொலிவிருக்கும் ராத்திரி, மலை மகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி. நான் முருகனை வணங்கி கொண்டிருக்கும் போது அப்பா அழைத்ததாக என் அண்ணனும் என் உயிரும் தோழி சொன்னார்கள். என்ன காரணம் என்று எனக்கு தெரிந்திருந்தாலும் வர வர எங்க அப்பா வரவே மாட்டேங்கிறாருங்க.
ஏன் ஏன்?
என்ன காரணம்னே தெரியல.
எங்க வர மாட்டேங்கிறாரு? யார் வர மாட்டேங்கிறாரு?
இல்ல யாருக்கும் இல்ல, ஒரு மகள் வந்து ஒரு விவரத்தை சொல்லணும், என்ன விஷயம் சொல்லணும் இருக்குல்ல, அதுக்காக என் தந்தை வர மாட்டாங்க.
ஆமா வரணும்.
வந்தா உள்நாட்டு ரொம்ப பிரச்சனையா இருக்கும் போல.
ஆமா, உள்நாட்டுல
அதனாலதான் என்னுடைய அப்பா வரவே மாட்டேங்கிறாரு.
அது சினிமா தியேட்டர்ல வந்து இன்டர்வல விட்டது மாதிரி இவர் வந்தாவே நாடகத்துக்கு இன்டர்வல விட்டுறாங்க.
அது மாதிரி அவங்க எல்லாரும் போயிடுறாங்க.
எல்லாரும் எந்திரிச்சு போயிடுறாங்க. அதோட
உண்மைதான். ஆகையால்தான் எங்க அப்பாவை கூட்டியே வர்றதில்லை. சரி, இருந்தாலும் எல்லா விவரம் தெரிந்திருந்தாலும் என்னுடைய என்ன காரணம் என்றால், ஆண்கள் வேட்டையாடுவதும் பெண்கள் காவல் புரிய வேண்டும். நான் திரைக்காவலுக்கு செல்ல வேண்டும். பறவைகள் வந்து பயிர்களை சேதாரப்படுத்துது. ஆகையாலே நம்முடைய பரம்பரை பழக்கம் என்ன? ஆண்கள் வேட்டையாடுவதும் பெண்கள் காவல் புரிய வேண்டும். விடியறதுக்குள்ள அப்பா பேர எடுக்கணுங்க, வேற எடுக்கணும்ல.
ஆமா, எடுக்கணும்ல, எடுத்துடணும்ல.
எம்புடு சிரமமா இருக்குங்க.
வீரியப்பட்டி பாய்ஸ். சரி, வீரியப்பட்டி பாய்ஸ் ஒரு அம்மன் பாட சொல்லி கேட்டிருக்காங்க. பாடிடுங்க.
நன்றி.
20 ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க.
கட்டாயம் படுகிறேன். அன்பளி கொடுத்து பெருமை சேர்த்திய என்ன பாய்ஸ், என்ன பாய்ஸ்,
வீரப்பட்டி பாய்ஸ், வீரியப்பட்டி
வீரியபட்டி பாய்ஸ் அவர்கள் சேர்ந்து அனைவரும் சேர்ந்து ஒரு அம்மன் பாடலை பாட சொல்லியிருக்கார்கள். நிச்சயம் பாடுகிறேன். அன்பை கொடுத்து பெருமை சேர்த்து அன்பு உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நான் வணக்கம், வணக்கம், வணக்கம்.
உள்ளூரை சேர்ந்த அம்மையப்பன் அண்ணா அவர்கள் எங்க ஆல்ரவுண்ட் மாஸ்டர் சிவா அவர்களுக்கு 20 ரூபா அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திருக்காரு. நன்றி நன்றி நன்றி.
உண்மை நன்றி, வணக்கம். ஆனா இருந்தாலும் அந்த முருகனை எப்படிலாம் நினைச்சிருக்கேன் தெரியுங்களா? எவ்வளவு அழகா இருக்கு இந்த பனியில, எப்படி இருக்கு தெரியுங்களா?
ஆமா, இது எப்படி இருக்கு?
ஏன் அப்ப பனி பாத்தீங்களா?